ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஃபன்னான நிகழ்வுனே சொல்லலாங்க. ஏன்னா நான் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் வெள்ளனையே ஒரு அஞ்சு மணிக்கிட்டே நான் கிளம்பிட்டேன் நான். ஸோ எங்கள் மாமா கூட தான் பைக்கில் போனோம். நாங்கள் போனதும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கெலாம் வந்தாச்சு. வந்துட்டு வந்ததும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்துச்சு. சரி மீனெல்லாம் வாங்கி கழுவியெல்லாம் வச்சுருந்தாங்க. சரி இன்றைக்கி ஒரு புடி அப்படின்னு தான் நினச்சோம். பட் அதில் ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எங்கள் சித்தி ஊருக்கு கூப்பிட்டுருந்தாங்க. சரி அங்கிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு பிளேஸ் இருக்கா, சரி அங்கே போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். பட் என்னென்னா நாங்கள் ஊருக்கெலாம் கிளம்பி போயிட்டோங்க. போனது தான் அங்கே சரியான ட்விஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தண்ணியே இல்லை. சரி எங்கேயாவது குளிக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. பட் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இல்லை. நாங்களும் பார்த்தீங்கன்னா விளக்குக்கெல்லாம் வந்துட்டோம். ஸோ எங்கள் சித்தி ஊருக்கிட்ட வந்தாச்சு. வந்ததும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவும் பிக்கப் பண்ணிட்டாரு. அவர் கூட தான் பார்த்தீங்கன்னா பைக்கில் போயிட்டுருந்தோம். பட் வெயில் பார்த்தீங்கன்னா சீரியஸாக சரியான வெயிலுங்க. கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுத்துருச்சு. செம்ம வெயில்னே சொல்லலாம். நானும் எங்கள் அம்மாவும் தான் வந்திருந்தோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா இருந்துச்சு. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா போனோம். வெயில் அடிச்சிச்சு. பட் இருந்தாலும் கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ ப்ளூ கலரில் இருக்குன்னு பார்க்கவே அழகாக இருக்குல்ல, அப்படி தான் இருந்துச்சு. ஸோ பார்த்துக்கிட்டே தான் போனோம். ரசித்து ருசிச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தோம். ஸோ போனதும் நல்லா சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலான்னு பிளான் போட்டு வச்சுருந்தா. பட் இப்படி ஒரு ட்விஸ்ட் ஆகும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் போனதும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு மசாலாலாம் தடவி வச்சுருந்தாங்க. சரி அதையாவது சாப்பிட்டு மனசை தேத்திக்கிடுவோம் அப்படின்ட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்க கொதிக்க வெந்துக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவே சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் அது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ போனதும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கட்டியாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதை தான் பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வரையிலேயே பேக்கரியில் நிறைய திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கடமையை முடிச்சுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் களத்தில் இறங்குவோம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் செம்ம போர் அடிச்சிச்சு. அதனால் ஒரு ஆஃப்டர்நூன் கிட்டே பார்த்தீங்கன்னா ஜூட்டு விளாட்லாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு தாங்க சரியான காமெடியேவும் செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கான நிகழ்வே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூட்டு தாங்க. நாங்கள் எப்படியெல்லாம் ஃபன் பண்ணி எங்கள் ஃபேமிலியோட ஜூட்டு விளாண்டோம் அப்படிங்கிற நிகழ்வு தான் இதில் வரப்போகுது. ஸோ நீங்களும் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செம்ம காமெடியாக இருக்கும், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைய பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஜூட்டுக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரில் எழுதுறது, யார் யாருக்கு என்னென்ன பேர் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு எழுதுறது, இந்த மாதிரி தான் நிறையா இருந்துச்சு. நீங்களும் ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த மாதிரிலாம் ஜூட்டு விளையாண்டு செமையாக ஃபன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஃபேமிலியோடு உட்காந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி தாங்க இருந்துச்சு. ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம்னு தெரில. ஆனால் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் மாற்றிடுவோம். அப்படி தான் டைம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ நீங்களும் பாருங்கள் நாங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம், என்னென்ன ஃபன் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லா நிகழ்வும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
பட்டது வாங்கலாம். ஒரு ரூபா கூட பாக்கி இருக்காது.
பறவைகள், பூ பிடிச்சதெல்லாம்
மூணு மூணா எழுதணும்.
ஆ
மொத்தம் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு பாத்துக்கோ.
யார் யாருக்கு முத பேர் எழுதிக்கோ.
பேர் எழுது, நல்லா பெருசா எழுது. நீ எழுதாத முத்து, நீ இத்தினியூன்னு எழுதுவ.
ஏய் இசாந்த் போமா வீட்டுக்கு. ஹரியா
சரியாடா.
என்ன ரெண்டு பேர் எழுதணும்.
மாமா பாத்தியா?
இது என்ன பறவைகளோட சேர்ந்துச்சுன்னு எனக்கு புரியல.
சிங்கம்.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும் எழுது.
எவனும் அவனுக்கு பிடிச்சது வராது, அது மட்டும் தெரியும்.
இசாந்தே இசாந்தே ஏயா செருப்புல வாங்க போவே அப்பா கூட வண்டியில. ஆ? நீ போட்டிருக்க, எனக்கு இல்ல இல்ல பாட்டிக்கு இல்ல இல்ல செருப்பு.
இவதான் கரடி மூஞ்சி வாயா. என்ன பார்த்தாலும் இப்படியே தான் இருப்பான்.
வண்டியில வரேன் நானே.
இவன் தான் கரடி மூஞ்சி பையன்.
மூஞ்சில அடிப்பா.
யாரு பின்னாடி உட்காரணும்? சரி முன்னாடி யாரு உட்காருவா?
பின்னாடி நீ இங்க பாரு,
என்னடா க- கமல்ஹாசன் மாதிரி
அவன் பேசியானா அவன் தான்
பின்னாடி நீ உட்காந்துக்கோ,
உட்காந்து பின்னாடி என்னடா
இசாந்த்.
நான் உட்காந்துக்கிறேன்.
என்ன பார்த்தாலும் எவன்கிட்ட வம்புத்துக்கிட்டே தான் இருப்பான்.
என்னைய வேண்டவே வேண்டாம்.
அவன் வாய் பேச்சிலே எல்லாத்துக்கும் காசு சொல்லுவான்.
ஏய் நான் வரையா?
நீ வேணாம்.
நீ வேணாம்,
என்னையா? சரி நான் பின்னாடி உட்காந்துக்கவா?
நான் வரல,
நான் பின்னாடி உட்காந்துக்கவா?
நான் வரேன். நீ வாடா.
நீயும் வேண்டாம்.
என்னடா நேத்து வாவான்னு இன்னைக்கு வேணான்ற.
இசாந்தே இசாந்த் நான் வரேன், நான் வரேன்.
நீ வா.
இசாந்தே இசாந்தே
நான் வரேன்.
ஆ வரட்டா?
இசாந்தே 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 நான் வரேன்.
உங்க அப்பா வண்டியில வரல. மாடிப்போ. ஏய் நானு நானு நீ வா.
ஆ
ஆ ஓகே.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
நீ வேணாம்.
ஏன்னா உங்க அப்பா என்ன வேணாம் வச்சிருக்காருல்ல, கேக்குறேன். எல்லாத்தையும் வாவான்னு கூப்பிட்டு.
இசாந்த் உங்க அப்பா வண்டியில போலாம்ல?
பெரிய வண்டியா இருக்குதுன்றியா?
ஆ வண்டி நல்லாவே இருக்காது உங்க அப்பா வண்டி.
வண்டி பெரிய வண்டியா இருக்கா?
இவங்க ரெண்டு பேர் தான் கரடி மூஞ்சி பையன்.
ஐயோ,
நல்லாவே இருக்காதுல உங்க வண்டி.
உய்
இசாந்த் உங்க வண்டி நல்லா இருக்காதுல உங்க அப்பா வண்டி.
வணக்கம் வணக்கம். டாட்டா சொல்லுங்க, குட் மார்னிங் சொல்லுங்கடா.
ஏ பாருடா. ஏலே ஏலே உங்க அப்பா வண்டி நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? அவன் என்ன செய்றீங்க?
வீடியோ எடுக்குது.
போதுண்டா கட் பண்ணு.
சரி வாங்க போவோம்.
அது தாண்டி அவர் தாண்டி அவர் தாண்டி அவர் தாண்டி அவர் அது அது தண்ணி
போவோம், கறியை எடுத்து சாப்பிட்டுட்டு. இல்ல நாங்க போவோம்.
அங்கே தண்ணியை தள்ளி விடாதீங்க.
மீன் இருக்கு போலாம்.
மீன் இருக்குதுல்ல நிறைய? உங்க வீட்ல மீன் நிறைய இருக்கா? கொஞ்சமா இருக்கா? எடுத்துட்டு வருவோம்.
ஏழு ஏழு பெசான் இருக்கும் இல்லையா?
என்ன எழுது எழுது எது இல்லைன்னு
உங்களுக்கு சொல்லவா? இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்கக்கா.
குருவி ஒன்று மடிச்சேன். நான் ரெண்டு மடிச்சேன்.
நிவியாவ நிவியாவ
அங்கதான் மிஸ் ஆயிடுச்சு.
இந்த ஒன்று இருக்குல்ல.
உங்க சாமியா சிரிப்பு.
வச்சு இங்கிட்டு வா.
என்னென்ன பேர் போட்டிருக்க?
குருவி, யானை, புலி, சிறுத்தை.
ஏன் அதுல என்ன பேர் போட்டிருக்கா? குருவி யானை புலியா?
அம்மா.
ஏய், இங்க பாரு.
அதே எத்தனை பேர்?
எட்டு பேரு. இப்படி வாங்க.
எல்லாரும்
ஏழு, ஏழு, ஏய், இங்கிட்டு வா.
இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா.
முடியா வலிக்கிறோமையா.
ஐயோ, எறும்பு.
இங்க வா, இங்க வா, உட்காருங்க உட்காருங்க.
சைடுல திரும்பி திரும்பி. ஆ, பெரியம்மா.
அப்ப தரிசனம் இல்லையா?
தர்ஷன் இல்ல.
தர்சன் வீடியோ எடுப்பியான்.
பெரியமா
இந்த ஏறி உட்காரு.
அந்த பலகா பலகா இருக்குதாங்க.
நீ இப்படி பின்னாடி வந்தாதான் அப்பா அடிக்க முடியும்.
ஆமா, தச்சா நீ ஆட்டலே இல்லல.
ஆட்டையில இருக்கு.
ஆட்டலே இல்ல.
அவங்க அப்பாவுக்கு பேர்ல விளையாடுவோம்.
உட்காரு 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 உட்காரு.
இங்க உட்காருமா.
அம்மா, நான் எப்படி இங்க இருந்து இப்படி
அந்த வரல போடு. பெரிய முதல்ல போடுறது தெரியாம போட்டுக்கிட்டு இருக்கேன் வேற.
ரூல்ஸ் மொத ஒரு சுத்து. நிவ்யா நிவ்யா, என் கார்டு சொரிஞ்சு கொடுத்தா, என் கார்டு சொரிஞ்சு கொடுத்தா. இங்க அங்கத்தா.
முடிஞ்ச பிறகுதான் அடிக்கணுமா?
ஆமா, ஒரு ரவுண்ட் முடிஞ்ச
என்னடா?
எனக்கு காணும். ஏமா ஒரு ஆளுக்கு இல்ல.
ஏ, அவ தச்சா தச்சா எடுத்துட்டா அவனுக்கு.
யார் பேர்ல இல்ல?
எத்தனாவது கேளு?
எங்க அம்மா பேர் எழுதுனியா?
எழுதி இருக்கேனே.
எட்டு பேர்ல சீட்டு எத்தனை போட்ட?
ஏன் அதான் கேக்குறேன், எத்தனை நான் உங்கள்ட்ட கேட்டேன். எத்தனை என்னென்ன?
தெரியல என்ன மூணு
ஏழு.
அப்ப இரு, இன்னொன்னு எழுதிக்கிறேன்.
சரி, ஒண்ணு.
ஏ, மொத இருந்து, மொத இருந்து, மடி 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 மடி.
நானும் பார்க்கலடா.
ரெண்டு. அப்புறம் அதை எப்படி போடுறது? அதை மூணு எப்படி அவங்ககிட்ட கொடுக்கணும்?
எவ்வளவு அறிவு.
அதான் ஒரு சுத்து சுத்துற வரைக்கும் அடிக்கணும். அம்மா மறைச்சுக்கிச்சே.
யாரும் பார்க்கக்கூடாது.
யாரும் பார்க்கக்கூடாது.
அவங்க கிட்ட வந்தாதான் ஜூஸ் அடிக்கணும்.
சந்தோஷம், இன்னும் கூட வரல.
நான்கு நான்கு
கண்டிப்பா அப்படிதான் வந்திருக்கு.
ரெண்டு பேரும் களவாணித்தனம் பண்ணக்கூடாது.
நான் கொடுக்க மாட்டேன். இவன் எனக்கா தருவியா?
ம்.
நான் கேட்டேன்னா தரமாட்டேன்.
யானை இது ஒண்ணு கூட இல்லடா.
பன்றி வந்து நம்ம பாலா நட்ட இருக்கு.
பைத்தியமே.
ஏய், சும்மா இருடா. அவன் செல்லுலயே பாக்குறியா போலமா? போதும்டா.
சேர்ந்துருச்சு. சிவா முழிக்கானே திருத்திருன்னு அந்த ஓடு. அந்த பின்னாடி வச்சு அப்படி சேர்ந்துருச்சு.
ஏய், சுட்டு.
அங்க வந்துகிட்டு இருக்கு.
ஏன் சேராது, எட்டு பேர் இருந்தா சேரவே சேராது. எல்லா கையிலும் ஒண்ணு ஒண்ணு மாட்டிக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு
ஏய் ஏய் சேர்ந்துருச்சோல.
நீ கேட்டு கேட்டு உங்க அக்கா கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்காத, வெளுத்து.
ஆமா, கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்கேன். எந்தடா வச்சுக்கடா.
தயாரா இருக்கணும்.
அப்புறம் சீட்டு போட முடியாது வைக்கக்கூடாது சொல்லிட்டு வச்ச வெளுத்து.
பாலா நடிச்சிருச்சு, பாலானே பாத்துருச்சு, பாலானே.
என்னடா
அப்ப மீனாத்தைக்கு
இளைய சேர்ந்து இவதான் எதையோ சேர்த்து வச்சுக்கிட்டு என்கிட்டயே தள்ளுறாமா. நீ தள்ளுறதெல்லாம் என்கிட்ட தான் தள்ளுறா, எதுக்கு தள்ளுறான்னு தெரிய மாட்டேங்குது. போடாங்கிட்டு இதை யாரோ வச்சிருக்காங்க, அதே என்கிட்ட வாங்க மாட்டாங்க. நீதான் உடனே
சரி, அப்ப ஜூட் அடிக்க போறியா?
ஏய் சிவா தான்டா முழிக்கிறியா இப்ப?
பைக்ல போமா?
சிவா தான் அடிக்க போறியா?
பைக்ல
எனக்கு அப்படி ஆ, கால், கால், கால் வலியில இருக்கேன்.
நான் மிஸ் அடிக்கிறேன் உனக்கு.
இல்ல காட்டவா? இந்த பாத்துக்கோ.
ஒரு நல்ல சீட்டா கொடுத்து சேர்ற மாதிரி கொடு.
விழுந்துடா போறியா?
இந்தாடா. நீ ஏன் சேர்றா மாப்ள?
இல்லையே ரமேஷ் மாமா பார்க்கவே பயமா இருக்கு.
அங்க செருப்பு கலரோட போட்டு அமுக்குறேன்டா.
அடுத்து அடுத்து
இரு இரு இரு, அப்படியே எடு.
நான் தான் கடைசி.
ஒண்ணு, ரெண்டு, மூணு, ம், நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நீ தான் லாஸ்ட்.
நானும் பண்ணிட்டேன் பிள்ளைய ஃபர்ஸ்ட் பிள்ளை.
பாவை அப்போ உடிச்சிய மண்டலி முட்டு வாங்கிட்டு.
அது எடுத்தோம் மூணு ஒ- ஒண்ணா இருக்கணும்.
இந்த இன்னொன்று கொடுங்க.
பார்த்துட்டு கொடுக்குறியா?
பார்த்துட்டா கொடுத்த?
இல்ல இல்ல, நான் இல்லை வாய வச்சுட்டு
பூரா கூட்டமா என்னமோ கூட்டாஞ்சோறு விளக்கட்டா இருக்குது.
என்னடா ஒண்ணு கூட சேராம மூணு மூணு விதமா. ரொம்ப சந்தோஷம்.
என்ன போயிட்ட? ஆ சரி. நீ எத்தனை ஆறா வச்சிருக்க?
மூணுமே சேர்ந்துருச்சு, கொடுக்காதீங்க. யாரும் பேச மாட்டாங்க, யாரும் உன்னை கண்டுக்கிறாதீங்க.
தர்சனுக்கு விளையாட தெரியாது.
அவனுக்கு வாக்கியே தெரியாது.
நான் எப்படி காமிச்சு கொடுப்பேன்? நீ காமிச்சு கொடு.
பாவம் கை வலிக்க போகுதுடா. ஒண்ணும் இல்ல, நாங்க கொடுத்த அடிச்சிட்டேனா?
இந்த ஒரு குரங்கு
இந்தா வச்சுக்கோ.
அதான் வச்சுக்கோ.
அந்த ஏய் ஐயோ தெரியாம கொடுத்துட்டேனா?
ஒன்றும் தெரியாது.
அங்க ஒண்ணுமே இல்ல. அப்புறம் என்ன
ஏன்டா சிரிக்கிற?
சொல்ல முடியாது.
ஒரு ரவுண்டே முடிஞ்சிச்சு ஒரு ரவுண்டு.
தர்சன் ரெடியா இருக்கான் போல. தர்சன் கையவே பொடிச்சுக்கிடுவான்.
கரெக்டா இருக்கியா?
நாலு நாலு விதமா இருக்கா?
எதுக்கு போடுற? எதுக்கு எடுக்கிற?
ஏமா இதையா கொடுக்குற?
ஏண்டி அவன் அது
இதையா கொடுக்குறேன்னா நீ ரெண்டு தடவை கொடுத்துருந்தா சேர்த்து வச்சிருக்கோம்ல.
நான் ஒன்னா இருக்கு கொடுத்து விட்டேன். ரெண்டாவது தடவை கொடுத்தா சேர்த்து எங்கிட்டு நான் கொடுத்தேன்? இப்படி அடிச்சேன்னா ஆயிரம் கம்மி பண்ணுவேன். ஆயிரம் கம்மி கடைசியில.
நான் மாட்டேன் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
வேணா டிக்கெட் படிச்சு வச்ச மாதிரி மடிச்சு வச்சிருக்கேன். நீ என்னைக்கு பாத்துட்டு கொடுத்த? உண்மையை சொல்லு, உனக்கே தெரியாதுல.
கொடையா நேரம் ஆயிரும். இப்படி இப்படி வச்சுக்கிடணுமியா? இந்த அப்படி கொடுத்தோம்னா ரொம்ப நேரம் ஆயிரும்.
ஆ, நல்லா
அதுக்காக இப்படி வச்சுக்கிடணும். இந்த
என்னடா, எல்லாம் ஒண்ணு ஒண்ணா தான் இருக்கு. என்ன மாப்பிள? என்கிட்ட ரெண்டு தான் இருக்கு.
அப்படியே இருந்தா கீழே அப்படியே
ரெண்டு தான் இருக்கு. ரெண்டுமே வேற
அப்படியே வச்சுக்கோ. ஆ, அப்படிதான் எழுத்த மறைச்சுக்கிடணும்.
அது சேர மாட்டேங்குது, சேர மாட்டேங்குது.
ஏடி லைட் ஆன்.
ரெண்டு ரெண்டு தானே இருக்கு.
தெரியாது.
ஜூட் இல்ல.
ரெண்டு சுத்தல. அப்ப இதை ரெண்டும் நீங்க வச்சுக்கிங்க. எவனோ ஒருத்தன் இதை கொடுத்தா உனக்கு ரெண்டு சேரும். இப்ப பாரு, நீ சேப்ப. ஏன்னா உன்னை பார்த்தேன் நான். அது வேணாம இருந்து உட்காரு, உட்காரு. இப்ப எதை கொடுக்குறேன் நான் பாக்குறேன்.
இல்ல, மூணு அடிச்சிருச்சு கொடுக்கு.
அது இன்னொன்னு இருக்கு.
இப்பதான்டா பார்த்தேன். உண்மையாவே எனக்கு பாடுற நாலு நாலு
சூட்டு வராது. ஏன்னா அதோட ஒரு பாதி எண்டது இருக்கு.
இந்த ரெண்டு ஆனா கொடுக்க மாட்டேங்குது.
கண்ணை திரட்டிக்கிட்டு இந்த சேர்த்துட்டியா போல தர்சனே.
கொடுக்க மாட்டேன்.
ஒன்றும் இல்லை அங்க.
பத்து நிமிஷம் ஆகும்.
ஒரு வேமா.
கொடுக்குறியா? கொடுக்குறியா? எல்லாமே கலர் கலரா
எல்லாத்தையும் ஒவ்வொரு தடவையும் பாக்குறியா?
மூணு மூணு தான் இருக்கு.
கேமராமேன் மனுஷன் எதுவும்
கொடுக்க கூடாதே, கொடுக்க கூடாதே, கொடுக்க கூடாதே.
ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம்,
மூவாயிரம்,
நம்ம பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிறீங்களா?
ஆறாயிரம்.
இங்க பாடுறா, என்கிட்ட பாடுறா.
ஐயாயிரம்.
சித்தே, என்கிட்ட பாடு சித்தே.
வருது என்ன என் புள்ள?
அடிச்சிருக்க வேண்டியதானே?
நீங்க பன்றிய கொடுத்துருக்கணும்க்கா.
மாமா
நான் இப்ப எப்படி அதை கொடுக்க முடியும்?
வந்துருவாங்க.
லாஸ்ட்
ஆயிரம்.
ஆயிரம் தரச்சேன்.
லாஸ்ட்.
பல்ல பல்ல
மது வர ஒரு ஆசையாச்சான் பாத்தீங்களா? ஜூட் அடிச்சேன்.
மது பக்கத்துல அடிக்கும்.
இல்ல என்னடா மூணு மூணு விதமா இருக்கு.
ரெண்டு தடவை வச்சிருந்தேன், ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது.
என்னன்னு தெரியும் எனக்கு. பன்றி.
ஆமா, அது வாம்பாரத் நீ சொல்லு.
நீதான் நீதான் அந்த கலர் போட்டுருக்கு போ.
நீதான் வெள்ளை பண்ணி.
ஊத்து ஊத்து பாக்குறாடா. என்னடி பண்ற?
இல்லையா?
இதான் நான் பாக்குறேன்.
எப்படி பாக்குறீங்க?
மேலாப்புல இருக்கிற என்ன
சீட்டையே தலையில வச்சிருக்கியா?
தெரிஞ்சாச்சு தெரிஞ்சாச்சு.
கொடுத்துறியா? உன்னை கொடுத்துறியா?
ஒண்ணு உள்ள வேண்டாம்.
நான் கொடுத்தா போ.
ஏய், ஒரு ரவுண்ட்
என்ன முடியல?
முடியல.
சரி, இப்ப நான் கொடுக்குறேன்.
சரி.
ஏய்,
ஒரே ஒரு ரவுண்ட் முடியாட்டுமே.
முடிகிறப்ப அடிக்கிறேன்.
ஜூட் விளாண்டுட்டு இருக்கீங்க.
போமாமா.
அடி.
அடிச்சு அடிச்சதாங்க தப்புட்டாங்க.
என்ன இப்படின்னா எப்படி?
மறுபடியும் அடிங்க. மறுபடியும் மறுபடியும் ஃபைனல் அடி. இல்லைன்னா சீட்டை குளிக்க போடுவோம்.
ஏய், போய் எடு, எடு, எடு. அப்படியே எடு, அப்படியே எடு.
ஆயிரம்.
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 ரெண்டு.
சரி, நாலு.
அஞ்சு.
ஏழு. ஐயோ, ஆத்தாடி எவ்வளவு குசின்னு பாரு உனக்கு.
அஞ்சு எடுத்தாச்சு. அப்புறம் என்ன?
நீ நாலா?
நல்லா மூவாயிரத்துக்கு
மேல வச்சிருந்தியா?
ஆயிரம் யாரு? இந்த சரண்யாவா?
நான் ரெண்டாயிரம்
வச்சிருந்தேன், வச்சுட்டு மறுபடியும்.
முத்தக்கா மேல கரிச்சிட்டு முத்தக்கா எனக்கு மேல வச்சிருந்துச்சு.
சரியான ஆளா இருக்காண்டா இவன்.
ஆமா, எனக்கு அடுத்து அம்மா.
அஞ்சு அஞ்சு.
ஏடி, நீ அங்கனே நின்னு படி. அவ- நான் தர்சனா பரவாயில்ல, அவன் வளைச்சு வளைச்சு ஒவ்வொரு மூஞ்சியில எடுத்து வச்சிருக்கா. போடவா?
அவங்க வீட்டுல மீன் இருக்கு, நம்ம போவோம். சரி கூட நான் செருப்பு போட்டுக்கிறேன். குடியா அந்த செருப்பு குடியா, எனக்கு செருப்பு இல்லையா?
ஏய் பாத்துக்கோ, ஒரு ரவுண்ட்
என்னடா எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன்.
ஆமா, அந்த ரவுண்ட் உஷாரா கூடாது. வந்தனே உஷாரா.
பார்க்காத கொடுக்க முடியும், பார்க்காத நான் எப்படி கொடுக்க முடியும்? அதை சொல்லவே செஞ்சுட்டேன். நான் தருவேல, நீ கடைசி வரைக்கும் அது தர மாட்டேன்.
எப்படி பாத்துட்டு அந்த ரெண்டு என் கைக்கு வராது.
எதுக்கு கால்ல கால்ல நானே கால் வலிக்குதுன்னு நீட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, உஷாராயிக்கணும்.
அப்பதான்டா அதை கொடுத்து விட்டேன்.
ரெண்டு சீட்டு நானும் வேற ஓட்டெல்லாம் மூணு சீட்டு சேர மாட்டேன், ரெண்டு சீட்டு சேர மாட்டேன்.
குழச்சு போட்டு கொடுத்துட்றாங்க உனக்கு.
ஏலே பாண்டி, செம்புல தண்ணி இருக்கு. சரி, ஏதோ ஒரு பேரை வச்சுக்கோ.
சுதர்சன் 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 வந்தியானா? அதுக்கடுத்து
வந்தியா?
வந்தியானா?
இருக்காதுல?
இல்ல இல்ல, போ போ. குடும்பல நீ வேற இதை வச்சுக்கிட்டு.
அக்கா போங்கக்கா, கட் பண்றேன். அக்கா கட்.
யார் ஃபர்ஸ்ட்?
நான் தான்.
கிழிச்ச.
நான்.
ஆ.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மீனாத்தா, ரெண்டாவது வந்து சிவா, மூணாவது வந்து முட்டக்கா.
முட்டைக்கா இல்ல, முத்தக்கா.
முத்தக்கா.
ம்.
நாலாவது வந்து
சிவாவை கூப்பிடுறியா?
யார் நாலாவது?
உங்க அம்மா.
ஆ, எங்க அம்மா.
உங்க அம்மாவுக்கு நாலாவது.
அம்மா.
நாலாவது யாருக்கா?
ஆ, பாலானே நாலாவது. அஞ்சாவது வந்து எங்க அம்மா. ஆறாவது வந்து நானு. ஏழாவது வந்து ரமேஷ் மாமா. எட்டாவது வந்து சரண்யா. ஓகே. பண்ணி.
சரி வாமா.
முடியாமா?
ஐஸா அவன் மட்டும் உங்களை போய் ஐஸ் கும்பிட்டு உட்காந்து தெரியுமா?
ஆமா, ஐஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. குல்ஃபி வந்துச்சுல அப்பதான் நம்ம நம்ம சாப்பிடுவோம். உன்னையா இது தச்சா கொடுக்க கூடாது.
தட்டை எடுத்துட்டு வர சொல்லட்டுமா? ஒரு தட்டு ஒன்று.
நல்லா சாப்பிடியா?
ரமேஷ்.
இதை வை.
இந்த இதுல இருக்கு.
இதை எடுத்துக்கோ.
இதுல வச்சுக்கோ.
எதுக்கு?
தண்ணி வரல.
அழகா நடுங்கிக்கிட்டு இருக்கு.